ஒரு சின்ன ஈத் vlog பார்த்துடலாமா? எல்லாரும் வலிய பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடிப்பீங்கன்னு நம்புகிறேன். பெருநாளே ஃபஸ்ட்டு தொழுகை தான். தொழுகையும் வந்து வீட்டுக்கு ஃப்ரெண்ட்லேயே, அதாவது வீட்டுக்கு முன்னாடியே பள்ளி இருக்குது, அதில் தான் வச்சுருந்தாங்க. அதனால் அதுக்கு தான் கிளம்பியாச்சு. காலையில் நாலரை மணிக்கே எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செய்து முடித்து வச்சுட்டு தொழுதுக்கு வேண்டி கிளம்பியாச்சு. தொழுதுட்டு போய் சமைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மடி கொடுத்துரும், நடக்காத விஷயம். அதனால் அதுக்கு அதுக்கு முன்னாடியே முடிச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அஸ் யூஷுவல் எப்போவுமே உள்ளது மாதிரி தான். இந்த வருஷம் வந்து திடலில் வந்து வச்சுருந்தாங்க. பள்ளிக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் கிடக்குது, அதில் வந்து திடல்லே வச்சுருந்தனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த தக்பீர் முழக்கத்தோடு அந்த பெருநா தொழுகையை தொழுது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெருநா தொழுகை தொழுக முடியலன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். இது அப்படி இல்லை, இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தொழுதது. அப்புறம் எல்லாருக்கும் ஈ ஈத் முபாரக் வாழ்த்து சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஈத் முபாரக் வாழ்த்து சொல்லிட்டு இப்போ தொழுதுட்டு வந்து இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பாயிட்டு கிண்ணத்தப்பம், ஹல்வா இதெல்லாம் தான் வச்சுருந்து ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட தொடங்கியாச்சு. இந்த பெருநா அன்னைக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம், அதில் ஒரு சந்தோஷம். அவ்வளோதான் பெருநா. இதுக்கு வந்து புரோட்டா, இடியப்பம், பீஃபு, சிக்கன் பொரிச்சது, அப்புறம் ஹல்வா இதெல்லாம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா கிடந்து.